ஸோ அதுக்கப்புறம் தான் நம்ம ஆக்ஷன்ஸ் எல்லாம் சொல்லுவோம்.
சார், இப்போ ஐடி ரைட் பண்ணிருக்காங்க சார். ஸோ வந்து அவங்க வந்து அவங்களுடைய தனிப்பட்ட ரைடில் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த விஷயம் இல்லாட்டி உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ண மாட்டாங்களா?
இல்லை, இப்போது எலெக்ஷன் டைம் இருக்கிறது.
ஸோ.
ஸோ எலெக்ஷன் டைம் இருக்கும்போது ஏதோ ஒரு சீஜர் இதெல்லாம் பண்ணும்போது சப்போஸ் ஏதோ ஒரு எலெக்ஷன் ஆங்கிள் இருந்தால் கண்டிப்பாக நம்மக்கிட்டே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. பட் ஜென்ரலாக இப்போ சர்ச்சஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கம்ப்ளைண்ட் பேஸ் பண்ணி எலெக்ஷன் இன்னும் நிறைய ரைட் நடக்கிற சான்ஸ் இருக்கா?
இந்த கேஸில் கம்ப்ளைண்ட்டு பேஸ் பண்ணி தான் இது ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் அவங்களோட ப்ரொசீஜர் என்ன இருக்குமோ அது ஃபாலோ பண்ணுறாங்க.
இது இப்போ பார்ட்டி வைஸாக வந்து இன்கேஸ் வந்து ஐடி கொடுக்குற ரிப்போர்ட்டில் வந்து பார்ட்டி வைஸாக அவங்களுடைய பேர்கள் வந்து எதாவது இருந்துச்சுன்னா எலெக்ஷன் கமிஷன் வந்துட்டு அவங்கள்ட்ட வந்து விளக்கம் கேட்பீங்களா சார்? எதுவும் ரிப்போர்ட் இந்த மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு, உங்களுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கப்படுமா சார்?
பார்ட்டி பர்டிகுலர் பார்ட்டிக்கு ஆர் கேண்டிடேட்.
அது முதல்ல அவங்க இன்ஃபர்மேஷன் என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்களோ அது நம்ம பார்த்துட்டு அப்புறம் அவங்கக்கிட்ட என்னென்ன எவிடன்ஸ் இருக்குதா, ஆர் அது போதுமா அதெல்லாம் பார்த்துட்டு எலெக்ஷன் கமிஷனில் நம்மக்கிட்ட டைரெக்ஷன் கொடுப்பாங்க. ஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஆக்ஷன் எடுத்தோம்.
Sir, தேர்தல் பறக்கும் படையால் அந்த பறிமுதல் பண்ணப்பட்ட பணங்களில்
Thank you.
சுத்த பணம் அதான் சார்.
பெரும்பகுதி வந்து பிஸ்னஸ் மேனோட பணம் தான் சில பேர் சொல்கிறாங்க சார். அதனால பிஸ்னஸ் பண்ணவே முடியல, அந்த தேர்தல் டைமில் ரொம்ப பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க.
நம்ம என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம்னாக்க என்ன மாதிரி ஆதாரெல்லாம் வச்சுட்டு நீங்கள் கேஷ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம், அது நம்ம சொல்லியிருக்கோம்.
Fifty thousand.
அது பொதுமக்களுக்கும் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், பேங்கர்ஸ்கிட்டேயும் சொல்லியிருக்கோம். ஆர்பிஐயோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அதெல்லாம் இருக்கிறது. கேஷ் ட்ரான்ஸ்ஃபர் எப்படி நம்ம பண்ணணும், ஏடிஎம் கேஷா or bank to bank cash transaction எல்லாம் பண்ணும்போது ஒரு சில ஆதாரம் வச்சுட்டு ஒரு சில இன்ஃபர்மேஷன் நம்ம அந்த கையில் அந்த வண்டியில் மூவ் பண்ணும்போது வச்சுக்கணும். அந்த மாதிரி இல்லைனாக்கா அது பார்த்துட்டு பரிசீலனை பண்ணுவாங்க. அதில் இருக்கிற அந்த நோட்டோட டினோமினேஷன் அது அப்படி இருக்கிறதா, அதில் ஏதோ கொஞ்சம் ஷார்ட் கம்மிங்ஸ் எல்லாம் இருக்குதா, அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு நம்ம ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒரு ஒரு கமிட்டி இருக்கிறது. அந்த கமிட்டி முதல்ல அதை இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. அப்புறம் அது இன்கம் டேக்ஸ்க்கு நம்ம ரெஃபர் பண்ணலாமா, ஜிஎஸ்டிக்கு ரெஃபர் பண்ணலாமா, அதெல்லாம் அவங்க நினைச்சு அடுத்த ஆக்ஷன் எடுப்பாங்க. அதனால் பிஸ்னஸ் மேனுக்கும் நம்ம என்ன ரிக்வெஸ்ட், அவங்களும் நம்மக்கிட்ட பார்த்துட்டு மனுவெல்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்கோம்னாக்கா இந்த மாதிரி ஆதாரெல்லாம் நீங்கள் வச்சுருங்க. ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு மேலே கேஷ் எல்லாம் எடுக்கும்போது எங்கே இருந்து விட்ரா பண்ணியிருக்கீங்க அந்த மாதிரி சம் இது உங்ககிட்ட இருந்தால் நமக்கு இதெல்லாம் ப்ரொசீஜர் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். உடனடியாக நம்ம ஆக்ஷன் எடுக்க முடியும். Thank you.